ஏங்க எங்க எங்க ஊரு கூமாப்பட்டிய பாருங்க. எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க. தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க, தரமா இருக்கும்.
என்னப்பா கூமாப்பட்டிக்கு போவோமா? இதுதான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா, 4 குழந்தை பெற்று வாழ்க்கை சந்தோஷமா இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, கூமாப்பட்டிக்கு வாங்க, இந்த தண்ணீர்ல குளிச்சு பாருங்க, எந்த வியாதியும் வராது அப்படின்னு ஒருத்தர் வீடியோ பேசி போட்டிருந்தாரு.
தண்ணிய பாத்துறீங்களா? எங்க தண்ணிய பாருங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்கு.
அப்படி என்னதான் இருக்கு அந்த ஊர்ல அப்படின்னு இணையத்துல இப்போ கூமாப்பட்டி என்ற ஊர் பற்றிய தகவல்கள் பரவிட்டு வருது. தமிழ்நாட்டின் viruthunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் கூமாப்பட்டி அமைஞ்சிருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு இடையே அழகிய இயற்கை காட்சிகளுடன் கூமாப்பட்டி கிராமம் இருக்கு.
கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. அங்கிட்டு பார்த்தா எப்படி இருக்கு காஷ்மீர், இங்கிட்டு பார்த்தா அந்தமான் தீவு, நடுவுல அமேசான் காடு.
இயற்கையை நேசிக்கிறவங்க, அமைதியான இடங்களை விரும்புறவங்க நண்பர்களுடன் கூமாப்பட்டிக்கு ஒரு முறை போய் பார்த்துட்டு இயற்கையான சூழலை ரசிச்சுட்டும் வரலாம். ஒருவேளை நீங்க கூமாப்பட்டிக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துல இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. அதை இப்ப நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். நம்பர் 1 பிளவக்கல் அணை, நம்பர் 2 சுப்பிரமணிய சுவாமி கோவில், நம்பர் 3 முத்தாலம்மன் கோவில், நம்பர் 4 சப்பானி முத்தையா கோவில், நம்பர் 5 காசுக்கடை பஜார் சந்தைகள், நம்பர் 6 வத்திராய்ப்பு, நம்பர் 7 செண்பகத்தோப்பு அணில் சரணாலயம், நம்பர் 8 ஐயனார் அருவி. இந்த இடங்களை மறக்காம பார்த்துட்டு வாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோ வைரல் ஆனதுனால பலரும் இந்த கிராமத்தை நோக்கி படையெடுத்திருக்காங்க. இந்த கிராமமும் இப்போ சுற்றுலா தலமா மாறி இருக்கு. இது எதிர்காலத்துல அப்பகுதியின் சுற்றுலாத்துறைக்கும் உள்ளூர் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கும் வழிவகுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ.
சரி, நீங்க எப்போ கூமாப்பட்டிக்கு போக போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.